Let's welcome Mrs Ranjini. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஃபைன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
கிட்ஸ் ஸ்பெஷல் தான் நான் இன்னைக்கு பண்ண போகிறது.
ம் ம்
ஒரு சிம்பிளான ரெசிபி, கட்லெட்டு.
ம் ம்
பீட்ரூட்டையும் ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்கு வச்சு.
ம் ம்
ஏன்னா சக்கரவள்ளி கிழங்குல நிறைய விட்டமின் ஏ, சி எல்லாமே இருக்குது, பொட்டாசியம் இருக்குது.
ம் ம் ஆமாம்.
பீட்ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு அது ஒரு கம்ப்ளீட் ஸ்நாக்காக இருக்கும், ஸ்கூல்லேருந்து வரச்சே கொடுத்தாக்க.
ஓகே.
ஸோ அதுதான் நான் இன்னைக்கு பண்ண போகிறேன்.
சரி, ஃபஸ்ட் அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம்.
ஷுவர், கண்டிப்பாக.
sweet potato cutlet செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த சக்கரவள்ளி கிழங்கு 1 கப், பிரெட் கிரம்ஸ் 1 கப், தயிர் 1 கப், வேக வைத்த பீட்ரூட் 1, இஞ்சி அரை இன்ச், கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன், நறுக்கிய பச்சை மிளகாய் 1 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் பொடி 1 டீஸ்பூன், கரம் மசாலா பொடி அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பீட்ரூட் sweet potato cutlet செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் ஃபினான்ஷியல் அட்வைசராக இருக்கேன்.
ம் ம் ம்
அது தவிர குக்கிங்கில் நிறையா இன்ட்ரெஸ்ட் உண்டு. நிறைய ரெசிபீஸ் பண்ணியிருக்கேன், நானே ட்ரை பண்ணி எல்லாம் நிறையா ஷோஸ்லாமும் போயிருக்கேன், காம்படிஷன்லாமும் போயிட்டு வந்திருக்கேன் நான்.
ம் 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 பண்ணியிருக்கீங்க. ம்
ஸோ பேசிக்காக இந்த இதில் குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நானே நிறையா ட்ரை பண்ணி பண்ணி நிறையா இது பண்ணுவேன்.
ம் ம்
அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணுறது நிறையா என்னோடய ஹஸ்பண்ட் அண்ட் பசங்க நிறையா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
ம் ம் ஓகே.
நல்லா இருக்குது இந்த ரெசிபி, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்குது அப்படின்லாம் சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க.
ம்
அதனால அப்படி ஒரு அந்த என்கரேஜ்மெண்ட் இருக்கிறதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா ரெசிபீஸ் நம்ம கற்றுக்கணும், நிறைய பண்ணோம் அப்படின்ற ஒரு எந்தூசியாசம் அண்ட் ஒரு இது இருக்குது எனக்கு.
ம் கற்றுக்கணும், நம்ம நிறைய கண்டுபிடிக்கணும்னு இருக்கும். ஓகே.
வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன் சக்கரவள்ளி கிழங்க.
ஆ ஓகே.
இதை வந்து இதில் போட்டுட்டு மேஷ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
இதோட துருவின, பாயில் பண்ணி துருவின பீட்ரூட்டு இது கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓ, பீட்ரூட். ம்
ஏன்னா இது பசங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ம் ஆமாம்.
இது பீட்ரூட்டு அண்ட் சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரெண்டும் போடுறச்சே நல்ல ஒரு விட்டமின் ஏ கிடைக்கும் பசங்களுக்கு.
ம்
அதனால இது வந்து நான் இஞ்சி சேர்த்துருக்கோம்.
இஞ்சி சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ பச்சை மிளகா.
இது பச்சை மிளகா. ஏன்னா இதில் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ நேச்சுரலாகவே ஸ்வீட்டாக இருக்கும்.
ஆமாம்
பீட்ரூட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
ஆமாம், ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
ஸோ வேறு காரத்துக்கு இல்லை ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல நம்ம.
ம் ஓகே
இது பச்சை மிளகா மாத்திரம்தான். இதில் வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி
ஓகே. ம் ஆ ஓகே.
ஃப்ளேவருக்கு, கொஞ்சம் மிளகா பொடி
ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
ஓகே. ம்
ரொம்ப காரமாகவும் இருக்கக்கூடாது.
ம்
இதில் வந்து ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்றா மேஷ் பண்ணிடலாம் மேஷரால்.
ம் ஓகே.
இது மேஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக என்னோடய ஹாபீஸ் வந்து குக்கிங்.
உங்களோட ஹாபீஸ் என்ன அப்படியே மேஷ் பண்ணிகிட்டே சொல்லுங்க. ம்
அப்புறம் எனக்கு வந்து இது பண்ணுறதுனா பிடிக்கும்.
ம்
ட்ரா பண்ணுறதுனா நிறைய அந்த ஆர்ட் அதெல்லாம் கற்றுண்டேன் கொஞ்சம், அது பிடிக்கும்.
ம் ம் ம்
அப்புறம் நிறைய ஷாப்பிங் பண்ணுவேன்.
ம் அது ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்?
இதில் கடைசியாக உப்பு ஆட் பண்ணணும்.
சரி பாருங்க.
இதுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சோண்டு
போதுமா?
ஆ.
ஸோ இப்போ இதில் வந்து கடைசியாக நம்ம ஆட் பண்ண போகிறது பைண்டிங்க்கு கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர்.
ஓகே. போடவா?
இதை நீங்கள் இது கூட போட்டுக்கலாம், கடலை மாவும் சேர்த்துக்கலாம், அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம்.
இல்லை அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோமா?
போகிறோம், இது போகிறோம்.
போருமா?
ஜஸ்ட் பைண்டிங்க்கு தான் அது.
Okay okay. ம்
ஸோ எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நம்ம வந்து கட்லெட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம்.
ம்
இப்போ நம்ம
கொண்டு வந்து நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு ரெசிபி பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இப்போ பசங்க வந்த ஸ்கூல் விட்டு வந்தோடனே எது வந்து உடனே பண்ணிட முடியும்?
குழி பணியாரம் தான் அடிக்கடி பண்ணி தருவேன்.
அது வந்து தோசை மாவோ இட்லி மாவோ வீட்டில் இருக்கும், அதனால அதை தவிர ஏதாவது ஸ்பெஷலாக குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியா?
ஆமாம். அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து இந்த பாஸ்தா, இதுதான் பிடிக்கும்.
ம். ஆமாம்.
ஸோ பாஸ்தா எப்பயுமே நான் பால் எப்பயுமே எங்கள் ஆற்றுல நான் காய்ச்சி வச்சுருப்பேன்.
ம்.
ஸோ டக்குன்னு அவள் ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளே பாலை காய்ச்சி வச்சுருந்தேன்னா இதை வேக வச்சுட்டு பாஸ்தாவை அதில் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணி கொடுத்துருவேன்.
ம். ஓகே, உடனே பண்ணிடுவேன்.
அது அப்புறம் நிறையா பண்ணுறது வந்து பேல்பூரி மாதிரி பண்ணி கொடுத்துருவேன்.
ம்.
பொரி வாங்கி வச்சுப்பேன். ஸோ அதுவும் நல்லது குழந்தைங்களுக்கு.
ம். ஆமாம்.
அதில் வந்து வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு, மாங்காய், இப்போ சீசன் மாங்காய்னால மாங்காய் எல்லாமே போட்டு அதில் பண்ணி கொடுத்துருவேன் அவளுக்கு.
தக்காளி. ம். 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 ஆமாம். ஓ, இப்போ இதை கட்லெட் ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாமா?
நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம். சரி, இந்த மாதிரி நியூட்ரிஷனாக என்னென்னலாம் பண்ணி தருவேன்? இப்போ கட்லெட்டு அது ஓகே, உப்புமா மாதிரியோ ஏதோ ஒன்று பண்ணி தந்துடுவோம். இப்போ குடிக்கிறதுக்குன்னு ட்ரிங்க்ஸ் மாதிரி கேட்பாலோனோ, மில்க் ஷேக்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்.
நான் வந்து
ம்.
கண்டிப்பாக மில்க் ஷேக் பண்ணி தந்துடுவேன் டெய்லி அவளுக்கு.
ம்.
அவள் ஸ்கூல்லேருந்து வரச்சு ஏதாவது ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்.
ம்.
என் பையன் எப்படின்னா அவனுக்கு வந்து எதுவுமே பழமாக சாப்பிட மாட்டான், அவனுக்கு பிடிக்காது இந்த மாதிரி.
இந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட்ருவா.
ஸோ அவனுக்கு வந்து பனானாலே ஓடிடுவான் அவன்.
Okay okay.
So அவனை ஏமாற்றி என்ன பண்ணுவேன், இதில் மில்க் ஷேக்கில் மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். அவனுக்கு தெரியாது. அதனால பனானா மில்க் ஷேக் இல்லைன்னா வந்து நட்ஸ் எல்லாம் ஊற வச்சு டேட்ஸ் எல்லாம் போட்டு அதில் மில்க் ஷேக், அப்புறம் ஸ்ட்ராபெரி சீசன் சீசனல் ஃப்ரூட்டில் பண்ணி கொடுத்துருவேன்.
ம். ஆமாம் ஆமாம், என்ன சீசனல் ஃப்ரூட்டில் பண்ணிடுவேன். ஓகே.
அப்புறம் இதுவும் பண்ணுவேன் நான். அவளுக்கு வந்து மார்னிங்கில் வந்து ஃபஸ்ட் பிரேக்குக்கு வந்து மோஸ்ட்லி இது இருக்கு இல்லையா, நம்ம கொண்டக்கடலை அந்த மாதிரி சுண்டல் பண்ணி கொடுத்துருவேன் காத்தாலையில்.
ம். ஆமாம் ஆமாம். ம். ம்.
அது கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கும்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு ப்ரோட்டீன் இன்டேக் இருக்கு வேணுன்றதுனால அது பண்ணி கொடுத்துருவேன் ஃபஸ்ட் பிரேக்குக்கு ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக.
ம். ஓகே, இப்போ கட்லெட் ரெடி பண்ணிட்டோமா?
கட்லெட் பண்ணியாச்சு.
இன்னும் ஒன்று.
நம்ம இப்போ கார்ன்ஃப்ளவர் கொஞ்சோண்டு இந்த பவுலில் எடுத்துன்ட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். இந்தா. ஆ.
ரொம்ப தண்ணியும் விட வேண்டாம், கொஞ்சமாக ஜஸ்ட் இதில் டிப் பண்ணிவிட்டு நான் பிரெட் க்ரம்ஸ் இங்கே இருக்குது.
ஓகே. ஆ. ஓகே.
ஸோ இதில் வந்து நம்ம அந்த கட்லெட்டை டிப் பண்ணி ஃப்ரை பண்ணிட வேண்டியது தான்.
ஓகே. இது வந்து நம்ம ஸ்கூல் விட்டு பசங்க வரத்துக்குள்ளே பண்ணி ரெடி பண்ணி ஃப்ரீசர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா டக்குன்னு பொரிச்சு கொடுத்துடலாம் இல்லையா?
வச்சுட்டோன்னாக்க கரெக்டு. இது இன்னும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பண்ணால் இன்னுமே நல்ல கிறிஸ்பாக நல்லா வரும்.
நல்லாயிருக்கும். கிறிஸ்பா.
ஸோ இதை பண்ணிடலாமா இப்போ?
ஆ, பண்ணிடலாம்.
ஸோ இதில் கொஞ்சோண்டு டிப் பண்ணிக்கிறேன்.
அந்த ஸ்பூன் எடுத்து.
ஸோ ப்ரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா வச்சுட்டுலாம்.
ம். ம்.
அப்புறம் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இத விட வேற எந்த உருளைக்கிழங்குல கூட இந்த மாதிரி பண்ணலாம்.
உருளைக்கிழங்குலையும் பண்ணலாம்.
ம்.
பன்னீர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இதில்.
ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம இஷ்டம் தான். நமக்கு என்ன நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோன்றது.
ஆமா. பசங்களுக்கு எந்த காய் பிடிக்காதோ அது இதுல சேர்த்துடலாம்.
கரெக்டு. பிடிக்காத காய் தான் இன்னும் சேர்க்கணும், பிடிக்கிற காயோட.
ஆமா.
ஏன்னா அவளுக்கு தெரியாம கட்லெட்னா சாப்பிட்ருவா இல்லையா, அதனால.
ஆ. ஆமா. பொரிச்சதுனாலே எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆமாம்.
நமக்கே கொஞ்சம் பிடிக்கும் தான்.
இந்த சின்ன சின்ன பார்ட்டிலாம் வைக்கிறா இல்லையா, பர்த்டே பார்ட்டிலாம் வைக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்தோம்னா பசங்களும் பிடிச்சி சாப்பிடுவா.
ம். ஆமா.
உடம்புக்கு ஒன்றும் கெடுதல் பண்ணாது.
ஆமா.
கலரும் பாருங்களேன் எவ்வளோ பார்த்தாலே அப்படியே
ஆமா. சாப்பிடணும் போல இருக்குல்ல? இப்போ நம்மளுடைய கட்லெட் வந்து ரெடி ஆயிடுது.
ரெடி.
இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போறோமா இல்லை ஷாலோ ஃப்ரையா?
ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ஆயில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம்.
ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம்.
டீப் ஃப்ரை பண்ணுறதுனால பண்ணலாம்.
சரி. ம்.
பட் இன்னைக்கு நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணிடலாம்.
ஓகே. இப்போ ஷாலோ ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ தவா வச்சாச்சு அடுப்பில்.
ம்.
என்ன பண்ண போகிறோம்?
நம்ம கொஞ்சமாக ஆயில் போட்டுன்ட்டு அதுக்கப்புறமா ஒரு எல்லா கட்லெட்லேயும் இதை வச்சு ஷாலோ ஃப்ரை பண்ணிடலாம்.
ம். சரி, ஓகே. இந்த கொஞ்சம் காயணும் இல்லையா தவாவும்.
ஆமாம்,
ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு சைட் டிஷ் என்னவோ அதை ரெடி பண்ணிடலாமா?
கண்டிப்பாக.
ஓகே.
இது வந்து ஹோம்மேட் மயனைஸ் ஒன்று பண்ண போகிறோம்.
ம்.
அதுக்கு நான் வந்து ஏற்கனவே ஹாட் வாட்டரில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறம் பூண்டு, இது எல்லாத்தையும் ஊற வச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ம். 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 ம்.
இதில் நம்ம இந்த பன்னீர், இந்த வரமிளகா, அப்புறம் இந்த முந்திரி பருப்பு, கார்லிக் எல்லாத்தையும் ஒன்றா கொஞ்சோண்டு தயிர் எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி நம்ம அதை வந்து மைனஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்.
ம். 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 ம்.
இதுக்கு சைட் டிஷ் அரைக்க போகிறோம்.
ஓகே. இப்போ வந்து நம்ம இப்போ அரைக்க போகிறோம்.
இது எல்லாத்தையும்
இப்போ பாருங்க, ஊற வச்ச முந்திரி பருப்பு, பூண்டு, வரமிளகா, இது மூணு மட்டும்தான் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அது கூட ஒரு சின்ன ஸ்லாப் பன்னீரையும் போட்டுட்டு இப்போ என்ன சேர்க்க போகிறோம்?
உப்பு, தயிர் கொஞ்சோண்டு எல்லாம் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிடலாம்.
ஆ, சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
போகிறோம், கொஞ்சமாக போட்டுட்டா போகிறோம்.
ஓகே. தயிர்.
தயிர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்.
சரி.
இது பைண்டிங்க்கு தான்.
ஓகே. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் நம்மளுடைய ஹோம்மேட் மயோனஸ் வந்து ரெடி ஆகிடும்.
மைனஸ் ரெடி ஆகிடும்.
இப்போ நம்மளுடைய ஹோம்மேட் மயோனஸ் வந்து ரெடி ஆகிடுது. அடுத்தது மெயின் டிஷ் தான்.
ஆமாம், கட்லெட்டை நம்ம ஒன்று ஒன்றா இதில் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான்.
கட்லெட் ரெடி பண்ணிடலாம். ம். ஓகே. அவ்வளோதான்.
கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுக்கலாம் மேலே.
ம்.
அடுப்பு வந்து கொஞ்சம் இதுலேயே மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்தால் பெட்டர். ஏன்னா இது வந்து டக்குன்னு அடியில் கருகிடும் அப்புறம் கட்லெட்.
ம். ஓகே, ஓகே.
அதனால்
உங்களுக்கு வந்து ஷாப்பிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அப்புறம் ஷாப்பிங் போகும்போது எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது சாப்பிட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா? இல்லை லாங் ட்ராவல் பண்ணும்போது அந்த ஊரில் ஏதாவது இருந்தது
ஏன் எனக்கு எப்பயுமே அந்த லோக்கல் இது டிஷ் ரொம்ப பிடிக்கும்.
ஆ, பிடிக்கும்.
எங்கே போனாலும் அது ட்ரை பண்ணுவேன் நான்.
ம்.
கும்பகோணம் போனபோது கடப்பா ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, அது ட்ரை பண்ணேன்.
ஆமாம். ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னும் இது ட்ரை பண்ணணும்னு ஆசை, காஞ்சிபுரம் இட்லி.
ம். ம்.
காஞ்சிபுரமில் போய் ட்ரை பண்ணணும்னு ஆசை.
ம்.
சாப்பிடுவேன் எல்லாமே.
ம்.
எங்கே போனாலும் நம்மளுக்கு.
இப்போ அங்கே சாப்பிட்டு பார்த்துட்டு அதே டேஸ்ட் அப்படியே வந்து வீட்டில் கொண்டு வந்து அதே மாதிரியே பண்ணியிருக்கீங்களா ஏதாவது?
பண்ணியிருக்கேன்.
ம்.
என்னதுன்னா அந்த கடப்பா பான் ட்ரை பண்ணியிருக்கேன் நான்.
ம்.
பட் அதே நம்ம கொண்டு வர முடியாது கண்டிப்பா.
பட் கொஞ்சம் டேஸ்ட் வரும்.
அந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Not much டிஃப்ரென்ஸு, கொஞ்சம் அந்த ஓரளவுக்கு அந்த இது.
ம்.
ஏன்னா கும்பகோணத்தில் அந்த தண்ணி அந்த டேஸ்ட் கூட மாறும்னு சொல்லுவா சில சமயம் பார்த்தீங்கன்னா.
ஆ. ஆமா. ஆமா. இந்த கோயம்புத்தூர் தண்ணியும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி தான். ஸோ அதனால பிடிக்கும். ஆனால் ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பாக.
ஆமா.
நான் என்ன சாப்பிட்டாலும் இதில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதை திருப்பி வந்து ட்ரை பண்ணுவேன்.
ம்.
அது எனக்கு பிடிக்கும்.
ஓகே, ஓகே. பரவால்ல.
ஸோ நம்ம கட்லெட் ஆயிடுத்து, நல்லா எடுத்துடலாம்.
எடுத்துடலாமா? நான் ஆஃப் பண்ணிடுறேன். ம். ம். அவ்வளோதான். பீட்ரூட் sweet potato cutlet seimurai. First வந்து ஒரு பவுலில் வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு, வேக வச்ச பீட்ரூட்டை துருவி அதையும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சம் கரம் மசாலா பொடி, வரமிளகா பொடி, தேவையான உப்பு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை கட்லெட் ஷேப்பில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம கட்லெட் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து கார்ன்ஃப்ளவரில் துவைச்சிட்டு பிரெட் க்ரம்ஸில் பிரட்டி எடுத்து அதை ஓரமாக அடுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் தவா வச்சு எண்ணெய் விட்டு அது காஞ்சதுக்கு அப்புறமா அதை நல்லா ஷாலோ ஃப்ரை பண்ணி ரெண்டு பக்கமும் கோல்டன் கலரில் வந்தவுடனே எடுத்துட வேண்டியதுதான். நம்மளுடைய beetroot sweet potato cutlet ready ஆகிடும். எங்கள் ஷோக்கு வந்து சூப்பராக பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோவும் பீட்ரூட்டும் வச்சு ஒரு கட்லெட் பண்ணி காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதை விட முக்கியமாக தொட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு மயோனஸ், ஹோம்மேட் மயோனஸ் பண்ணி காமிச்சதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு வந்து டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு gift.
Thank you so much.